காந்த குரல், அழுத்தமான தமிழ் பேச்சு என வானொலியில் பிரபலமானதை தொடர்ந்து சன் டிவியில் ஒளிபரப்பான லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு மூலம் பிரபலமானவர் அப்துல் ஹமீது. பல வருடங்களாக இந்த பாட்டு போட்டி படு வெற்றிகரமாக மக்களின் பேராதரவோடு ஒளிபரப்பாகி வந்தது. தொகுப்பாளராக பல நிகழ்ச்சிகள், ஏராளமான மேடைகளை பார்த்தவர் இலங்கையில் வசித்து வந்தார். நேற்று திடீரென சமூக வலைதளங்களில் இலங்கை பிரபலம் அப்துல் ஹமீத் உயிரிழந்து விட்டதாக செய்தி பரவ ரசிகர்கள் ஷாக் ஆனார்கள், வருத்தமும் அடைந்தார்கள். ஆனால் அண்மையில் அவர் நலமுடன் தான் உள்ளார். வதந்திக்கு பின் கண்ணீருடன் விளக்கம் கொடுத்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அதில் அவர், நேற்று நள்ளிரவு முதல் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை. பலர் தொலைபேசியில் விசாரித்தார்கள். செத்து பிழைப்பது எனக்கு மூன்றாவது அனுபவம். முதல் அனுபவம் 1983ஆம் ஆண்டு இன கலவரத்தின் போது என்னையும் என் மனைவியையும் உயிரோடு எரித்து விட்டார்கள் என வதந்தி பரவியது. 2 ஆண்டுகளுக்கு முன் யூடியூபில் ஒருவர் என்னுடைய பெயரை போட்டு இறந்ததாக பதிவு செய்தார். தற்போது மூன்றாவது முறை என்னை பற்றி மரண செய்தி. 3 முறை உயிர் பிழைத்து இருக்கிறேனே என்று நகைச்சுவையாக என்ன தோன்றுகிறது என பேசியுள்ளார்.